Annalakshmi Kitchenல ஒரு சூப்பரான தூதுவளை ரசம் தான் பார்க்க போகிறோம். நல்லா சளி, நெஞ்சு சளி, இருமல் உள்ளவங்களுக்குலாம் இது வந்து சூப்பரான ரெமெடி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தூதுவளை ரசம் செய்கிறதுக்கு நான் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு நாலு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துடுறேன். நான் வந்து ஆல்ரெடி தூதுவளையை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அந்த வெயில் நேரத்தில் வேர்த்து வேர்த்து சளி பிடிக்கும். அதே மாதிரி குளிர்காலத்துலேயும் சளி பிடிக்கும். அதுக்கு வந்து இந்த தூதுவளை ரசம் ஒரு சூப்பரான மருந்து. நீங்கள் வேறு எந்த மருந்தும் சாப்பிட வேணாம். இந்த வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சுன்னா நம்ம அது கூடயே இந்த தூதுவளையும் போட்டு வதக்கி எடுத்துருவோம். அப்போ தான் அதோட முள் என்ன ஆகும், சாஃப்ட் ஆகிடும். நமக்கு வந்து அது சுத்தும். இப்போ நம்ம இதை வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அதை சுருண்டுட்டு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு புளி கரைச்சி அதில் கொஞ்சம் ரெண்டு தக்காளி கரைச்சி மல்லித்தழையும் போட்டு நல்லா கையில் கச பிசைஞ்சு விட்டுருக்கேன். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள், அடுத்து சீரகம். நம்ம சாம்பார் பொடி போட போகிறோம். அதில் சீரகம் இருக்குது, இருந்தாலும் நான் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி, உங்கள் சாம்பார் பொடி இல்லைன்னா மிளகு சீரகம் எப்பயும் போல் நீங்கள் ரசத்துக்கு என்ன போடுவீங்களோ அதை அப்படியே போட்டுக்கலாம். பூண்டு தட்டி வச்சுருக்கேன், மல்லித்தழை, பச்சை மிளகா காரத்துக்கு, அடுத்து மிளகு. நான் ஆல்ரெடி நம்ம ரசம் போட்டு போட்டிருக்கனால நான் கம்மியாக போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அளவாக இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். அந்த தூதுவளையும் வெங்காயத்தையும் வதக்கணும் இல்லைங்களா, அதை வந்து நான் இதில் கலந்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரசம் எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன், கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். காஞ்சி வர நேரத்தில் நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிப்பு போட்டுக்கலாம். வெடித்து வரட்டும். வெங்காயம் தூள் பெருங்காயம் இருந்தால் போடுங்க, கட்டி பெருங்காயமாக தட்டி போட்டுருங்க. ஒரு காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் தாளிச்சு போட்டுக்கலாம். போட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை கலந்து விட்டு இது நல்லா நுரைச்சி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நல்லா நுரைச்சிட்டு கொதி வர ஆரம்பிச்சு நம்ம இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வாசமான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சளி உள்ளவங்களுக்கு, நெஞ்சு சளி, தலை கனம் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே தலையில் நீர் கோத்து இருக்குன்னு சொல்லுவாங்களே, கனமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கு அது கொடுத்தீங்கன்னா சூப்பரான ரெமெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.